வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய உயிருக்கு மரணமில்லை எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. எவரெல்லாம் அறிவை சுருக்கி மனதை விரிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கடவுளின் உரையாடல் கேட்கிறது. ஏன் அறிவை சுருக்க வேண்டும் என்றால் அது பொருட்களோடு கட்டப்பட்டுள்ளது. பொருட்களை கடந்த பரம்பொருளை உணர வேண்டுமென்றால் நீங்களும் பொருட்களை கடந்துதான் ஆக வேண்டும். மனம் கரு, உடல் உரு. அதாவது மனம் எனும் கரு உடல் எனும் உருவை கொண்டுள்ளது. மனம் இல்லாத உடல் இல்லை, உடல் இல்லாத மனமும் இல்லை. இரண்டும் இணைந்தே இருக்கும். மனிதர்களுக்கு மனம் கரு என்றால் பிற உயிரிகளுக்கு அவற்றின் உணர்வே கரு. அனைத்தும் உணர்வால் ஆக்கப்பட்டுள்ளன, அனைத்தும் உணர்கின்றன. கடவுள் உண்டென்றால் அவர் ஏன் நம் கண்களுக்கு தெரிவதில்லை என்ற கேள்வி எவ்வளவு அபத்தமானது. கண்களையும் காதுகளையும் மட்டும்தான் இந்த நவீன சமூகம் ஆக பெரிய உறுப்புகளாக கருதி கொண்டுள்ளது. கண்களில் தெரிவன மட்டும்தான் இங்கே உள்ளன, தெரியாதவையெல்லாம் இங்கே இல்லை என்று அர்த்தம் என இந்த நவீன சமூகம் முடிவு செய்துவிட்டது. இறையாற்றலை உணர்ந்த எல்லா முன்னோர்களும் ஆசான்களும் தம் கண்களால் கடவுளை கண்டதாக பதிவு செய்யவில்லை. தவத்தின் போது இறையை உணர்ந்ததாக பெரும்பாலான ஆசான்கள் பதிவு செய்துள்ளனர். வெகு சில சூழல்களில் மட்டும் இறைவன் அல்லது இறைவி மனித உருவில் வந்ததாக பதிவுகள் உள்ளன. தவம் செய்தல் மனதின் வழியாக நிகழும் ஓர் அற்புதம். அதில் அறிவுக்கு வேலையில்லை. முறையான தவத்தின் முதல் தேவையே ஐம்புலன்களை அடக்குவதுதான். திருமூலர் தம் திருமந்திரத்தில் புலன்களை ஒடுக்கி தவம் செய்தல் குறித்த விவரணைகளை பதிவு செய்துள்ளார். பொதுவாக எல்லா சமயங்களிலும் தவம் செய்தல் என்பதே புலன் ஒடுக்கம்தான். கண்களை மூடி, வாயை மூடி, செவிகளில் ஓசை கேட்கா இடத்தில் அமர்ந்து மூச்சை இழுத்து பிடித்து அடக்கி எவரும் மெய் தீண்டா வண்ணம் செய்வதுதான் தவம்.
கண், செவி, நாசி, உடல், நாவு ஆகிய ஐந்து புலன்களையும் அடக்கினால்தான் தவம் செய்ய இயலும். அடிப்படையில் இது அறிவை அடக்கி வைத்து மனத்தை விரிக்கும் முறை. ஏனெனில் அறிவினால் இறையாற்றலை உணர இயலாது. முறையாகத் தவம் செய்வோரின் சுவாசம் கூட மிகக் குறைவாகவே இருக்கும். தன்னை மறந்த நிலையில் மனத்தை விரித்துப் பயணிக்கும் செயலே தவம். இவ்வாறான தவத்தில்தான் இயேசு கர்த்தரைக் கண்டார், முகமது நபி அல்லாவைக் கண்டார், சித்தர்களும் நாயன்மார்களும் சிவனைக் கண்டார்கள். கர்த்தர், அல்லாஹ், சிவன் என்பவை எல்லாம் வெவ்வேறு பெயர்கள். இவ்வாறான பெயர்களும் அறிவின் வெளிப்பாடுகளே அன்றி மெய்ப்பொருளின் சாரமல்ல. மெய்ப்பொருளுக்கென பெயர் இருக்குமா என்ன? காலம், வெளி ஆகியவற்றைக் கடந்து எக்காலத்தும் இருந்து அனைத்தையும் படைத்து காத்து அழித்து மீண்டும் படைக்கும் பரம்பொருளுக்கென தனியாக பெயர் இருக்கும் என நம்புவதே மனித அறிவின் செயல்பாடுதான். உண்மையில் கடவுளுக்கென தனித்துவமான உருவமும் இல்லை, பெயரும் இல்லை. அவ்வாறெல்லாம் இருந்தால் அது மனிதர்கள் படைத்த கடவுளே அன்றி மனிதர் உள்ளிட்ட அனைத்துயிர்களையும் படைத்த கடவுள் அல்ல. நன்றி.